ஒரு நிமிட கதை. அந்த பேரரசனுக்கு பக்கத்து நாட்டு அரசர் ஒரு பூனையை பரிசாக கொடுத்தார். தங்க அங்கி அணிந்து கம்பீரமாக இருந்த பூனையை பேரரசருக்கு மிகவும் பிடித்து போனது. எப்போதும் அது பேரரசர் மடியிலேயே இருக்கும். அவரை சந்திக்க வரும் வெளிநாட்டு பிரதிநிதிகள் பலரும் பூனையை பார்த்ததும் இதன் பெயர் என்ன என்று கேட்க ஆரம்பித்தார்கள். எதுவும் பெயர் வைக்கவில்லை என்று சொல்லி சொல்லி அலுத்து போனது அவருக்கு. இனிமேலும் பொறுக்க வேண்டாம் என பெயர் வைத்துவிட ஒரு நாள் முடிவெடுத்தார். மந்திரிகளிடம் ஆலோசனை கேட்டார். புலி என்று பெயர் வைக்கலாம். பூனையும் புலி குடும்பத்தைச் சேர்ந்ததுதான். புலி பலமும் புத்தி கூர்மையும் நிறைந்தது என்றார் ஒரு அமைச்சர். புலி புத்திசாலிதான், ஆனால் பலசாலி இல்லை. அது தரையில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் கழுகு அதையே மிரட்டிவிடும். வானத்தையும் ஆளும் பறவை அது. அதன் பெயரை வைக்கலாம் என்றார் இன்னொருவர். கழுகு ஒரு குறிப்பிட்ட உயரம் வரை மட்டுமே பறக்கும். ஆனால் மேகம் அதைவிட உயரத்துக்கு போகும். அதன் பெயரை வைக்கலாம் என்றார் மூன்றாம் அவர். மேகம் எங்கே போனாலும் அதை அலை கழிக்கும் சக்தி வாய்ந்தது காற்று. பெரும் மரங்களையும் வேரோடு சாய்க்கும் காற்றை விட பலமானது வேறெதுவும் இல்லை. அதுதான் பொருத்தமான பெயர் என்றார் இன்னொருவர். காற்று எங்கு வேண்டுமானாலும் மோதலாம். ஆனால் கல் சுவரை அதனால் ஒன்றும் செய்ய முடியாது. எந்த சூறாவளியையும் சமாளித்துவிடும் சுவர். அதுதான் பலமான பொருத்தமான பெயர் என்றார் ஒரு இளம் மந்திரி. ஆனால் அந்த சுவரையே சிதைத்து வலை தோண்டி இங்கும் அங்கும் போகும் எலி சுவரை விட அதுதான் பலசாலி என்றார் வேறொருவர். எலிகள் எல்லாம் பூனைக்கு பயந்து நடுங்கும். அப்படியானால் பூனைதானே பலசாலி என்றார் மூத்த மந்திரி. அங்கு சுற்றி இங்கு சுற்றி கடைசியில் பூனைக்கு பூனை என்றே பெயர் வைக்க சொன்னதால் வெறுத்து போன பேரரசர் இதுக்கு பெயரே வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அற்ப விஷயங்களுக்கு மண்டையை குடைந்தால் தலைவலிதான் மிஞ்சும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.